ஹாய் ஹலோ கைஸ், அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா REVISION TEST 4ல் வந்து GSல வந்து இந்திய அரசியலமைப்புலேருந்து 30 வினாக்கள் வந்து பார்க்க போகிறோம், சரிங்களா? ஸோ டெஸ்ட் டைம் என்ன 5 PM, சரிங்களா? ஸோ ஈவினிங் டைமில் வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா GS general சயின்ஸ்லேருந்து வந்து பார்த்திங்கன்னா science, history, polity, economics, so அந்த மாதிரி ஃபுல்லாக வந்து current affairs எல்லாத்தையும் கவர் பண்ணி ஈவினிங் டைம் டெஸ்ட் எழுதிட்டு இருக்கோம். ஸோ மார்னிங் டைம் வந்து ஃபுல்லி தமிழ் மட்டும்தான், சரிங்களா? ஸோ தமிழில் வந்து டெய்லி வந்து 30 30 கொஷின்ஸ் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணி டெஸ்ட் எழுதிட்டு இருக்கோம். ஸோ உங்களுக்கு எக்ஸாமுக்கு இன்னும் 59 டேஸ் தான் இருக்குது. ஸோ அதில் வந்து அதுக்குள்ளே வந்து நீங்கள் கிட்டத்தட்ட வந்து ஒரு 1500 கொஷின்ஸ்க்கு மேலே வந்து தமிழும் கம்ப்ளீட் பண்ணிடலாம், GSும் வந்து கம்ப்ளீட் பண்ணிடலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம இடையில இடையில ரிவிஷனும் பண்ணிகிட்டு இருக்கோம். சண்டே சண்டே மட்டும் உங்களுக்கு oral test, full model test conduct பண்ணுவோம், சரிங்களா? அதாவது தமிழ் 100 கொஷின்ஸு, GSல 100 கொஷின்ஸு, சண்டே சண்டே மட்டும்தான், சரிங்களா? ஸோ மற்ற நாளெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மார்னிங் டைம் வந்து எப்பவும் போல் தமிழ், அண்ட் ஈவினிங் டைம் வந்து பார்த்தீங்கன்னா GS test வந்து கண்டக்ட் பண்ணுவோம். ஸோ அதுக்கு முதல்ல வந்து நம்ம சேனலை நீங்கள் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கணும், சரிங்களா? உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஸோ நிறைய பேர் வந்து PDF material வந்து கேட்டுருந்தீங்க. மேலே வந்து whatsapp number கொடுத்துருக்கோம், நீங்கள் வந்து டெக்ஸ்ட் பண்ணி டீட்டெயில் கேட்டுக்கலாம். ஸோ இப்போ வந்து காம்போ பேக்கில் வந்து தமிழ், சயின்ஸு, சோசியல் எல்லாமே ஒன்லைனர் கொஷின்ஸ் வந்து கொடுத்துட்ருக்கோம். current affairs வந்து லாஸ்ட் இயர் சந்திராயன் 3லேருந்து கொடுத்துட்ருக்கோம். Maths வந்து handwritten நோட்ஸும் கொடுத்துட்ருக்கோம், சரிங்களா? ஸோ இப்போ 2 என்ன வந்து 2 months, அதாவது 2 months கூட இல்லை, 59 டேஸ் தான் இருக்குது. ஸோ மெட்டீரியலை சீக்கிரம் கலெக்ட் பண்ணிவிட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸோ நம்ம கொடுத்துருக்க மெட்டீரியல் எல்லாமே வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா எல்லா பாயிண்ட்ஸ் பாயிண்ட்ஸ் தான் கொடுத்துருக்கோம். ஸோ அந்த ஒன்ஸ் நீங்கள் மெட்டீரியல் வாங்கினா குரூப் 2க்கும் வந்து உங்களுக்கு சேம் மெட்டீரியல் தான் யூஸ் ஆக போகுது, சரிங்களா? ஸோ அதனால் வந்து சீக்கிரம் டெக்ஸ்ட் பண்ணி மெட்டீரியல் வாங்குறதுக்கு பாருங்கள், சரிங்களா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வெறும் 30 கேள்விங்கிறது வந்து ரொம்ப முக்கியமாக நீங்கள் படிக்கணும். எந்த கேள்வியும் ஸ்கிப் பண்ணாதீங்க, எல்லாமே ரொம்ப முக்கியமான கேள்வி. ஃபஸ்ட் கொஷின் வந்து பாருங்கள். அரசியல் நிர்ணய சபையில் இருந்த பெண் உறுப்பினர் மற்றும் மொத்த உறுப்பினர்கள் எண்ணிக்கை எவ்வளோ அப்படின்னு கேட்டிருக்காங்க, சரிங்களா? அரசியல் நிர்ணய சபையில் இருந்த பெண் உறுப்பினர் மற்றும் மொத்த உறுப்பினர் எண்ணிக்கை எவ்வளோ அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன்ஸ் பார்த்துக்கோங்க. ஆன்சர் ஆப்ஷன் சி 15,389 உறுப்பினர்கள் இருந்தாங்க, சரிங்களா? அரசியல் நிர்ணய சபையில். ஸோ 30 கேள்வியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் எவ்வளோ கரெக்டாக ஆன்சர் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ மேக்ஸிமம் வந்து 28, 29 அப்படிங்கிற மார்க்கில் இருக்கிறவங்கெல்லாம் வந்து கண்டிப்பாக வந்து 280 எபோ வந்து ஈஸியாக வந்து ரீச் பண்ணிடலாம், சரிங்களா? ஸோ செகண்ட் கொஷின் வந்து பாருங்கள். கீழ் கொடுக்கப்பட்டுள்ளவற்றுள் எது அடிப்படை உரிமை ஆகாது, சரிங்களா? கொஷினை முதல்ல கிளியராக படிங்க. கீழே கொடுக்கப்பட்டுள்ளவற்றுள் எது அடிப்படை உரிமை ஆகாது அப்படின்னு கொடுத்துருக்காங்க, சரிங்களா? ஃபர்ஸ்ட் வந்து பாருங்கள், ஓட்டுரிமை வந்து அடிப்படை உரிமை ஆகாது, சரிங்களா? ஓட்டுரிமை இல்லை. சுதந்திர உரிமை, அரசியல் நிர்ணய சட்டப்படியான தீர்வு பெறும் உரிமை, கல்வி பெறும் உரிமை. ஸோ இதெல்லாமே இருக்குது. ஸோ எது வந்து அடிப்படை உரிமை ஆகாதுன்னா ஓட்டுரிமை தான், சரிங்களா? அப்போ ஆன்சர் ஆப்ஷன் ஏ தான் சரி.
மூணாவது கேள்வி வந்து பாருங்கள், அரசியல் நிர்ணய சட்டம் இயக்க கமிட்டியின் தலைவர் யார்? அரசியல் நிர்ணய சட்டம் இயக்க கமிட்டியின் தலைவர் யார்? ரொம்ப முக்கியமான கேள்வி. ஆன்சர் வந்து பாருங்கள், ஆப்ஷன் டி ராஜேந்திர பிரசாத் அவர்கள். சரிங்களா? அரசியல் நிர்ணய சட்ட இயக்க கமிட்டியின் தலைவர் யார்? ராஜேந்திர பிரசாத் அவர்கள். நாலாவது கேள்வி வந்து பாருங்கள், 1688இல் நிறுவப்பட்ட இரண்டாவது பழமை வாய்ந்த மாநகராட்சி எது? 1688இல் நிறுவப்பட்ட இரண்டாவது பழமை வாய்ந்த மாநகராட்சி. சரிங்களா? ஸோ மாநகராட்சி எதுனா சென்னை தான். ஐந்தாவது கேள்வி வந்து பாருங்கள், கீழ் கொடுத்துள்ளவற்றுள் கிராம பஞ்சாயத்திற்கும் வருவாய் தரும் வழியாக உள்ளது எது? சரிங்களா? கீழே வந்து கொடுத்துருக்கிற ஆப்ஷனில் வந்து கிராம பஞ்சாயத்திற்கு வருவாய் தரும், அதாவது வந்து வரி தரும் வழி வந்து எந்த மாதிரி வரி வந்து வாங்குறாங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ ஆன்சர் வந்து பாருங்கள், வீட்டு வரி கிடையாது, தொழில் வரி இல்லை, கடைகளுக்கான வரி கிடையாது. சரிங்களா? ஸோ இப்போ ஆன்சர் வந்து பாருங்கள், ஆப்ஷன் டி மத்திய மாநில அரசு அளிக்கும் நிதி தான் வந்து பார்த்துட்டிங்கன்னா கிராம பஞ்சாயத்திற்கு வருவாய் தரும் வழி. சரிங்களா? ஸோ நோட் பண்ணுங்க, மத்திய மாநில அரசுக்கு அரசு அளிக்கும் நிதி. ஆறாவது கேள்வி வந்து பாருங்கள், கிராம சபை உறுப்பினர்களாக கருதப்படுபவர்கள் யார்? கிராம சபை உறுப்பினர்களாக கருதப்படுபவர்கள் யாருன்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஆன்சர் வந்து பாருங்கள், ஆப்ஷன் பி வாக்குரிமை பெற்ற கிராம மக்கள். சரிங்களா? கிராம சபை பொதுக்கூட்டம் வந்து நடத்துவோம் கிராமத்தில் எல்லாமே. சரிங்களா? ஸோ அதில் வந்து உறுப்பினர்களாக வந்து யார் யார் இருப்பாங்க அப்படின்னா பஞ்சாயத்து தலைவர்கள் எல்லாமே இருப்பாங்க. சரிங்களா? இருந்தாலும் வந்து முக்கியமான உறுப்பினர்களாக கருதப்படுபவர்கள் யாருன்னா வாக்குரிமை பெற்ற கிராம மக்கள் வந்து முன்னிலையில் தான் வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த கிராம சபையே நடக்கும். சரிங்களா? ஸோ மெயினான உறுப்பினர்கள் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா வாக்குரிமை பெற்ற கிராம மக்கள் தான். ஏழாவது கேள்வி வந்து பாருங்கள், டேஷ் ஒரு மாவட்டத்தில் பல பஞ்சாயத்துகள் கொண்டு அமைக்கப்பட்டுள்ளது. சரிங்களா? டேஷ் ஒரு மாவட்டத்தில் பல பஞ்சாயத்துகள் கொண்டு அமைக்கப்பட்டுள்ளது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி ஆன்சர் பஞ்சாயத்து ஒன்றியம் ஒரு மாவட்டத்தில் பல பஞ்சாயத்துகள் கொண்டு அமைக்கப்பட்டுள்ளது. சரிங்களா? எட்டாவது கேள்வி வந்து பாருங்கள், மாநகராட்சியின் தலைவர் தலைவர் எவ்வாறு அழைக்கப்படுகிறார்? மாநகராட்சியின் தலைவர் வந்து எவ்வாறு அழைக்கப்படுகிறார்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஆன்சர் ஆப்ஷன் ஏ மேயர்னு சொல்லுவாங்க. சரிங்களா? மாநகராட்சியின் தலைவர் என்னன்னு சொல்லுவாங்க? மேயர்னு சொல்லுவாங்க. சரிங்களா? இதெல்லாமே பேசிக்கான கொஷின் தான். ஆனால் இருந்தாலும் வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும், ரொம்ப பேசிக்கான கொஷினும் வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? சட்டத்தின் ஆட்சி என்ற கூற்றை முன்மொழிந்தவர், சட்டத்தின் ஆட்சி என்ற கூற்றை முன்மொழிந்தவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? முன்மொழிந்தவர் யாருன்னா ஏவி டைசி அவர்கள். சரிங்களா? ஏவி டைசி சட்டத்தின் ஆட்சி என்ற கூற்றை முன்மொழிந்தவர் யாருன்னா ஏவி டைசி அவர்கள்.
10வது கேள்வி வந்து பாருங்கள், கீழ் வருவனவற்றுள் எது அரசியல் சம உரிமை ஆகாது? சரிங்களா? கீழ் வருவனவற்றுள் எது அரசியல் சம உரிமை ஆகாதது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ அப்போ எது ஆகும்னு முதல்ல பாருங்கள். நாட்டு மக்கள் அனைவரும் சமமான வாக்குரிமை, இதுவும் சரிதான். பெண்களுக்கு வாக்குரிமை, அரசை விமர்சிக்கும் உரிமை, ஸோ இதெல்லாமே இருக்குது. சரிங்களா? ஸோ எது ஆகாதுன்னு ஆப்ஷன் டி தான் வந்து சரி. சரிங்களா? வளங்களை பயன்படுத்தி கொள்ள ஆண் பெண்களுக்கு சம வாய்ப்பு அப்படிங்கிறத வந்து அரசியல் சம உரிமை ஆகாது. சரிங்களா? எதுவும் ஆகுன்னு கேட்டாங்கன்னா மேலே இருக்கிற 3 வரும், ஆகாது அப்படின்னு கேட்டாங்கன்னா லாஸ்ட் ஆப்ஷன் தான். சரிங்களா? 11வது கேள்வி வந்து பாருங்கள். இங்கே சட்டக்கூறுகளை கொடுத்துட்டு அதோட பயன் கேட்டிருக்காங்க. சரிங்க? பயன் கொடுத்துட்டு அதில் வந்து எது சரியான இணை, சரிங்களா, கேட்டிருக்காங்க. அவங்களே ஆன்சர் கொடுத்துட்டாங்க. இதுக்கு வந்து முதல்ல வந்து நம்ம விதிகள் சட்டக்கூறுகள் முதல்ல நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணும். இது எல்லாமே பேசிக்கானது தான். ஆனால் இருந்தாலும் வந்து ரொம்ப முக்கியமாக கேட்டுக்கிட்டே இருக்காங்க. சரிங்களா? விதிகள் கேட்கலாம், எந்த மாதிரி வேணால் கேட்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன் வந்து பாருங்கள், சட்டக்கூறு 14 அதான் என்ன சொல்லுதுன்னா சட்டத்தின் முன் அனைவரும் சமம் அப்படிங்கிறது வந்து என்ன, சட்டக்கூறு 14ஓட விதி. சரிங்களா? சட்டத்தின் முன் அனைவரும் சமம்ங்கிறது வந்து 14வது விதி. ஸோ சரிதான். சரிங்களா? சட்டக்கூறு 15 பொது பணியில் பாகுபாடு நீக்கம், அரசு பணிகளில். சரிங்களா? அரசு பணியில் இருக்கிறவங்களுக்கு பாகுபாடு நீக்கம் பண்ணுறது வந்து 15வது விதி அப்படிங்கிறாங்க. ஸோ இது வந்து தவறு. சரிங்களா? ஸோ கொஷின் என்ன, சரியானது மட்டும்தான் கேட்டிருக்காங்க. சரிங்களா? சட்டக்கூறு 16 வந்து பாருங்கள், மாநிலங்கள் அடிப்படையிலான வேற்றுமைகளை நீக்குதல். 16வது விதி வந்து என்ன, மாநிலங்கள் அடிப்படையிலான வேற்றுமைகளை நீக்குதல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுவும் தவறு தான். சரிங்களா? அடுத்து 4வது ஆப்ஷன் வந்து பாருங்கள், சட்டக்கூறு 17 என்ன, தீண்டாமை ஒழிப்பு விதி. ஸோ இது சரிதான். சரிங்களா? சட்டக்கூறு 17வது விதி வந்து தீண்டாமை ஒழிப்பு விதி. சட்டக்கூறு 18 வந்து வாக்குரிமைங்கிறாங்க. ஸோ இதுவும் தவறு தான். சரிங்களா? ஸோ அப்போ எது வந்து சரின்னா சட்டக்கூறு 14ஓட விதி என்ன, சட்டத்தின் முன் அனைவரும் சமம். சரிங்களா? அதே வந்து 17வது விதி வந்து தீண்டாமை ஒழிப்பு. ஸோ அந்த ஃபஸ்ட் அண்ட் ஃபோர்த்து வந்து சரி. சரிங்களா? ஆப்ஷன் பி தான் வந்து சரியான ஆன்சர். 1 மற்றும் 4 வந்து சரியான இணை கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஸோ இந்த மாதிரி வந்து உங்களுக்கு விதிகள் கொடுத்தும் கூட கேட்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. 12வது கேள்வி, இந்தியாவில் டான்ஸ் கட்சி முறை உள்ளது. இந்தியாவில் எந்த கட்சி முறை உள்ளதுன்னா பல கட்சிகள். சரிங்களா? பல கட்சிகள் முறை உள்ளது. 13வது கேள்வி வந்து பாருங்கள், அரசியல் கட்சிகளுக்கு அங்கீகாரம் யாரால் அளிக்கப்படுகிறது? அரசியல் கட்சிகளுக்கு அங்கீகாரம் யாரால் அளிக்கப்படுகிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. நம்ம ஆப்ஷன் பார்த்தோன்னே சொல்லிடலாம். ஸோ ஆப்ஷன் ஏ தேர்தல் ஆணையம். சரிங்களா? அரசியல் கட்சிகளுக்கு அங்கீகாரம் யாரால் அளிக்கப்படுகிறது? தேர்தல் ஆணையம் மூலயமா தான். சரிங்களா?
14வது கேள்வி, இந்தியாவில் மாநில சட்டசபை உறுப்பினராக யார் கருதப்படுகிறார்? அதாவது வந்து யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? இந்தியாவில் மாநில சட்டசபை உறுப்பினராக இருப்பவர் யாருன்னு கேட்டாலும் சரிதான், இல்லை யார் கருதப்படுகிறார் அப்படின்னு கேட்டாலும் சரிதான். சரிங்களா? ஆப்ஷன்ஸ் பார்த்துக்கோங்க. ஆன்சர் வந்து மேற்கண்ட அனைத்தும். சரிங்களா? ஸோ மாநில சட்டசபை உறுப்பினராக யார் யார் இருப்பாங்க அப்படின்னா ஆளுநர், சட்டமன்ற குழு, சட்டப்பேரவை உறுப்பினர்கள். ஸோ இவங்க எல்லாருமே வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா சட்டசபை உறுப்பினராக இருப்பாங்க. சரிங்களா? ஆப்ஷன் டி தான் வந்து சரி, மேற்கண்ட அனைவரும். சரிங்களா? 15வது கேள்வி, சட்டசபை கூட்டங்களை தலைமையேற்று நடத்துபவர் யார்? சட்டசபை கூட்டங்களை தலைமையேற்று முன்னின்று நடத்துபவர் யாருன்னு அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஆன்சர் வந்து பாருங்கள், ஆப்ஷன் டி சபாநாயகர். சரிங்களா? ஸோ இவரோட தலைமையில தான் வந்து பார்த்தீங்கன்னா சட்டசபை கூட்டங்கள் வந்து நடக்கும். சரிங்களா? 16வது கேள்வி வந்து பாருங்கள், ஒரு இந்திய குடிமகனாக ஆவதற்கு கீழ்கண்டவற்றுள் எது அவசியமானது அல்ல? சரிங்களா? அவசியமானதுன்னு கேட்கலாம், எது அவசியம் அல்ல அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஒரு இந்திய குடிமகனாக ஆவதற்கு கீழ்கண்டவற்றுள் எது அவசியமானதல்ல அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் வந்து பாருங்கள், பிறப்பு, பாரம்பரியம், சொத்து வாங்குவது. ஸோ இது கிடையாது. சரிங்களா? வம்சாவளியினர் வேறு நாட்டில் பிறந்திருந்தாலும் பெறலாம். ஸோ இதெல்லாமே சரிதான். ஆப்ஷன் சி தான் வந்து தவறு. சரிங்களா? அதாவது வந்து இது வந்து தேவை கிடையாது, அவசியமானது கிடையாது. நம்ம வந்து இந்திய குடிமகனாக இருக்கிறதுக்கு வந்து சொத்து இருக்கணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. நம்ம பேசிக்காக வந்து நம்ம நாட்டில் பிறந்திருக்கலாம், ஒரு பாரம்பரியம் இருக்கலாம், வம்சாவளியினர் நம்மளோட வம்சம் அம்மா அப்பா, ஸோ நம்மளுக்கு கீழே வர தலைமுறைகள் இருக்கலாம். வேறு நாட்டில் பிறந்திருந்தாலுமே வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா இந்திய குடிமகனாவதுக்கு வந்து ஒரு தகுதி இருக்குது. சரிங்களா? ஸோ எது தேவையில்லை அப்படின்னா சொத்து இருக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. 17வது கேள்வி, இந்தியாவின் முதல் குடிமகனாக கருதப்படுபவர் யார்? ரொம்ப முக்கியம். இந்தியாவின் முதல் குடிமகன் யார்? ஆன்சர் குடியரசுத் தலைவர். சரிங்களா? இந்தியாவின் முதல் குடிமகன் யார்? குடியரசுத் தலைவர். 18வது கேள்வி வந்து பாருங்க, இந்திய அரசியலமைப்பு சட்ட விதி ஒன்றின்படி இந்திய நிலப்பரப்பு எவ்வாறு வரையறுக்கப்பட்டுள்ளனர்? இந்திய அரசியலமைப்பு சட்ட விதி ஒன்றின்படி இந்திய நிலப்பரப்பு எவ்வாறு வரையறுக்கப்படுகின்றனர்? ஆப்ஷன்ஸ் வந்து பாருங்கள், மாநில அரசுகள், யூனியன் பிரதேசங்கள், இந்திய அரசாங்கத்தால் நிலப்பரப்பு பகுதிகள் எந்த நேரத்திலும் சேர்க்கப்படலாம். ஸோ அதுவும் வந்து இல்லை. ஸோ ஆப்ஷன் டி தான் வந்து சரி. மாநில அரசுகள், யூனியன் பிரதேசங்கள் மற்றும் இந்திய அரசாங்கத்தால் நிலப்பரப்பு பகுதி நேரத்திலும் சேர்க்கப்படலாம். சரிங்களா? ஸோ அதாவது வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா ஆப்ஷன் மூணுமே வந்து சரி அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஸோ நம்மளை வந்து கன்ஃபியூஸ் பண்ணுறதுக்கு இப்போ வந்து இவை அனைத்தும் அப்படின்னு கொடுத்துருந்தாங்கனாலும் நம்ம ஆப்ஷன்ஸ் கரெக்டு தான். இல்லை அப்படின்னா இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் கொடுப்பாங்க, மூணே கலந்தும் கூட கொடுப்பாங்க. மாநில அரசுகள், யூனியன் பிரதேசங்கள் மற்றும் இந்திய அரசாங்கத்தால் நிலப்பரப்பு பகுதி நேரத்திலும் சேர்க்கப்படலாம். சரிங்களா? ஆப்ஷன் டி சரி.
19 வந்து பாருங்கள், இந்தியாவில் கொத்தடிமை முறை ஒழிக்கப்பட்ட நாள். ரொம்ப முக்கியம். இந்தியாவில் கொத்தடிமை முறை ஒழிக்கப்பட்ட நாள் எப்போ அப்படின்னா ஆப்ஷன் ஏ 25 அக்டோபர் 1975. 25 அக்டோபர் 1975 வந்து பார்த்தீங்கன்னா கொத்தடிமை முறை ஒழிக்கப்பட்டது. சரிங்களா? ரொம்ப முக்கியமான கேள்வி, நோட் பண்ணிக்கோங்க. 20வது கேள்வி வந்து பாருங்கள், இந்திய அரசியல் சட்ட விதி 41 என்ன கூறுது அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ சட்ட விதி 41 என்ன அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். ஆப்ஷன் ஏ வேலைக்கு உரிமை. சரிங்களா? வேலைக்கு உரிமை கூறுறதா வந்து பார்த்தீங்கன்னா சட்ட விதி 41. சரிங்களா? 21 அடிப்படை கடமைகளை பற்றி கூறும் இந்திய அரசியலமைப்பு விதி எதுன்னு கேட்டிருக்காங்க. அடிப்படை கடமைகளை பற்றி கூறும் இந்திய அரசியலமைப்பு விதி எந்த விதி? ஆப்ஷன் பி 51A. சரிங்களா? 51A விதி தான் வந்து பார்த்தீங்கன்னா அடிப்படை கடமைகளை பற்றி கூறும் இந்திய அரசியலமைப்பு விதி. 22வது கேள்வி வந்து பாருங்கள், சட்ட அலுவலர்கள் மற்றும் மத்திய அரசு தலைமை வழக்குரைஞர்களை எந்த விதியின் கீழ் இந்திய குடியரசுத் தலைவர் நியமிக்கிறார்? அதாவது வந்து சட்ட அலுவலர்கள் மற்றும் மத்திய அரசில் இருக்கிற தலைமை வழக்கறிஞர்களை வந்து பார்த்துட்டிங்கன்னா எந்த விதியின் கீழ் வந்து நியமிக்கிறது யாருன்னா குடியரசுத் தலைவர் தான். ஸோ எந்த விதிப்படி வந்து அவங்கள நியமிக்கிறார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ யார் நியமிக்கிறாங்க கூட கேள்வி கேட்கலாம், குடியரசுத் தலைவர். சரிங்களா? எந்த விதியின் கீழ் அப்படின்னு கேட்டாங்கன்னா ஆப்ஷன் சி விதி 76இன் கீழ் வந்து பார்த்துட்டிங்கன்னா இவங்களை வந்து நியமிக்கிறார் குடியரசுத் தலைவர். ஸோ 23 வந்து பாருங்கள், 30 உறுப்பினர்களை கொண்ட மதிப்பீட்டு குழு உருவாக்கப்படுவது. 30 உறுப்பினர்களை கொண்ட மதிப்பீட்டு குழு உருவாக்கப்படுவது. ஸோ யாருக்கு எதுக்கு அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஏ வந்து பாருங்கள், மக்களவையிலிருந்து மட்டும். ஆன்சர் ஆப்ஷன் ஏ மக்களவையிலிருந்து மட்டும் உருவாக்கப்படுகிறது. 30 உறுப்பினர்களை கொண்ட மதிப்பீட்டு குழு வந்து பார்த்துட்டிங்கன்னா மக்களவையிலிருந்து மட்டும் உருவாக்கப்படுகிறது. 24 வரதட்சணை தடை சட்டம் பாராளுமன்றத்தால் நிறைவேற்றப்பட்ட ஆண்டு. வரதட்சணை தடை சட்டம் பாராளுமன்றத்தால் நிறைவேற்றப்பட்ட ஆண்டு. ஸோ ஆன்சர் வந்து பாருங்கள், ஆப்ஷன் பி 1961. சரிங்களா? 1961. 25 பட்டியல் வகுப்பு மற்றும் பட்டியல் பழங்குடியினருக்கு எந்த அரசியலமைப்பு சரத்து மக்களவையில் இடஒதுக்கீடு செய்கிறது? பட்டியல் வகுப்பு மற்றும் பட்டியல் பழங்குடியினருக்கு எந்த அரசியலமைப்பு சரத்து மக்களவையில் இடஒதுக்கீடு செய்கிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் வந்து பாருங்கள், ஆப்ஷன் பி சரத்து 330.
ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். உங்களோட மார்க்ஸ் வந்து கமெண்ட் பண்ணணும், சரிங்களா? ஸோ மேக்ஸிமம் வந்து 28 29 எடுத்திருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து 280 எபோவ் வந்து கண்டிப்பாக ரீச் பண்ணுறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் எல்லா கொஷின்ஸையும் வந்து பாருங்கள். 26, கீழ்கண்டவற்றுள் எந்த ஆண்டில் மக்களவை பொதுத் தேர்தல் நடத்தப்படவில்லை? சரிங்களா? கீழே கொடுத்துருக்க ஆப்ஷனில் வந்து எந்த வருஷம் வந்து மக்களவை தேர்தல் வந்து நடத்தப்படவில்லை அப்படின்னு கேட்டிருக்காங்க, சரிங்களா? ஆன்சர் வந்து பாருங்கள், ஆப்ஷன் பி 1997ஆம் ஆண்டு வந்து மக்களவை பொது தேர்தல் நடத்தப்படவில்லை, சரிங்களா? 27 வந்து பாருங்கள், மாநில அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் உறுப்பினர்களை பணியமர்த்துவது யாருன்னு கேட்டிருக்காங்க. மாநில அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் உறுப்பினர்களை வந்து பணியமர்த்துவது, அதாவது வந்து நியமிக்கிறது யார் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. ஸோ யாருன்னா ஆப்ஷன் சி ஆளுநர் அவர்கள், சரிங்களா? ஸோ ஆளுநர் தான். ஸோ மெட்டீரியல் வேணும்னா மேலே வந்து வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம், டெக்ஸ்ட் பண்ணி சீக்கிரம் மெட்டீரியலை வந்து கலெக்ட் பண்ணுங்கள். ஸோ எக்ஸாம் ரொம்ப பக்கம் வந்துருச்சு. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷம் நம்மளுக்கு ரொம்ப முக்கியம். ஸோ இனி ஃபுல்லாக 2 months வந்து நம்ம REVISION தான் பண்ண போகிறோம். ஸோ மெட்டீரியல் வாங்குறவங்க டெக்ஸ்ட் பண்ணி கேட்டு வாங்கிக்கலாம். 28, மாவட்ட அளவில் சட்டம் ஒழுங்கை பராமரிப்பவர் யார்? மாவட்ட அளவில் சட்டம் ஒழுங்கை பராமரிப்பவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் ஆப்ஷன் ஏ மாவட்ட ஆட்சித்தலைவர். மாவட்ட ஆட்சித்தலைவர், சரிங்களா? 29வது கேள்வி, எந்த பிரபல வழக்கில் நீதிமன்றம் அரசியலமைப்பின் அடிப்படை உரிமைகளை திருத்த பாராளுமன்றத்திற்கு எந்த அதிகாரம் இல்லை என்று அறிவித்தது? எந்த பிரபல வழக்கில் நீதிமன்றம் அரசியலமைப்பின் அடிப்படை உரிமைகளை திருத்த பாராளுமன்றத்திற்கு எந்த அதிகாரம் இல்லைன்னு சொன்னது யாரோட வழக்கில் அப்படின்னு கேட்டிருக்காங்க, சரிங்களா? ரொம்ப முக்கியமான கேள்வி. ஆன்சர் வந்து பாருங்கள், ஆப்ஷன் சி கோலாக்நாத் வழக்கு. ஸோ அந்த வழக்கில் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த அரசியலமைப்பு அடிப்படையில் வந்து ஒரு அடிப்படை உரிமைகளை வந்து பாராளுமன்றத்திற்கு எந்த அதிகாரம் இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னாங்க, சரிங்களா? லாஸ்ட் ஒன் வந்து பாருங்கள், அந்தமான் மற்றும் நிக்கோபார் தீவுகள் எந்த நீதிமன்ற அதிகார எல்லைக்கு உட்பட்டது? ரொம்ப முக்கியமான கேள்வி, சரிங்களா? அந்தமான் மற்றும் நிக்கோபார் தீவுகள் வந்து எந்த நீதிமன்ற அதிகார எல்லைக்கு உட்பட்டது? ஆன்சர் வந்து பாருங்கள், ஆப்ஷன் டி கல்கத்தா உயர் நீதிமன்றம், சரிங்களா? ஸோ கல்கத்தா உயர் நீதிமன்றத்திற்கு எல்லைக்கு உட்பட்டது தான் வந்து எது? சரி, எந்த எல்லைக்குள்ள அப்படின்னா அந்தமான் மற்றும் நிக்கோபார் தீவுகள், சரிங்களா? ஸோ அதுவும் நோட் பண்ணிக்கோங்க. அந்த தீவுகள் வந்து எந்த நீதிமன்ற அதிகாரத்துக்கு எல்லைக்கு உட்பட்டது? கல்கத்தா உயர் நீதிமன்றம், சரிங்களா? ஸோ ரெண்டும் ரொம்ப முக்கியம், நோட் பண்ணிக்கோங்க. ஸோ இன்றைக்கி வந்து மார்னிங் டைமில் வந்து தமிழ் டெஸ்ட் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஸோ ஈவினிங் வந்து 30 கொஷின்ஸ் வந்து அரசியலமைப்புலேருந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம், சரிங்களா? மேலே வந்து என்னென்ன டாபிக் வந்து நம்ம பார்க்க போகிறோன்னு மென்ஷன் பண்ணி தான் சொல்லிகிட்டு இருக்கோம். நேற்று வந்து விலங்கியல் டாப்பிக்கில் பார்த்தோம் GSல. ஸோ இன்றைக்கி வந்து அரசியலமைப்புலேருந்து பார்த்துருக்கோம். இந்த அரசியலமைப்பாகட்டும், இந்திய தேசிய ஆணையம், சரிங்களா? இந்திய தேசிய இயக்கம் ஆணையம், ஸோ INM டாப்பிக்லேருந்து வர கொஷின்ஸ் ஆகட்டும் ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. ஸோ ரொம்ப அதிகமாக கேட்டுட்ருக்காங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சினா மறக்காம லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஸோ மெட்டீரியல் வேணும்னா மேலே வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துக்கோ, டெக்ஸ்ட் பண்ணி கேட்டுக்கலாம். ஸோ எல்லாத்துக்கும் முன்னாடி டெஸ்ட் அட்டன் பண்ணணுன்னா நீங்கள் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கணும்.